ஹாய் பிள்ளைங்களா, வணக்கம். உங்கள் Sakthiamma. அஞ்சு மாலை உங்களுக்கு போட்டிருந்தேன். பஞ்ச பூத மாலைகள் அப்படின்னு அஞ்சு போட்டிருந்தேன். துளசி மாலை பார்த்தீங்கன்னா துளசி செடியிலேருந்து அடித்தண்டுலேருந்து எடுத்து செய்கிறது தான் துளசி மாலை. அது வந்து குளிர்ச்சி, நம்ம உடலுக்கு குளிர்ச்சி, வாழ்க்கையில் வந்து வெற்றியை தரும் துளசி மாலை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஐயப்ப மாலை போடுறவங்க ருத்ராட்ச மாலை போடுவாங்க. அது ருத்ராட்ச மாலை சூடு, அதாவது துளசி மாலை குளிர்ச்சி. ரெண்டும் போடும்போது உடம்ப சமநிலையில் வைக்கும். குளிர்ச்சி சூடு ரெண்டையும் சமநிலையில் வைக்கிறது தான் துளசியும் ருத்ராட்சமும் போடுறது. சரிங்களா? நம்ம வந்து மாலை போடும்போது இது ரெண்டையும் சேர்த்தி போட்டோம்னா நம்ம உடம்பு சமநிலையில் வந்துக்கிட்டு இருக்கும். சூடு குளிர்ச்சி ரெண்டையும் சமநிலையில் வச்சுருக்கோம். அதனால் துளசி மாலை பஞ்சபூத மாலைகளில் ஒன்று. அதை நம்ம இதை போ ருத்ராட்ச மாலை கூட சேர்த்தி போடும்போது ரொம்ப சிறப்பு, வாழ்க்கையில் வெற்றியை தேடித்தரும். சரிங்களா? ஓம் சக்தி, அங்காள சக்தி. நல்லதை மட்டும் நினைப்போம், நல்லதே நடக்கும்.